அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இன்னைக்கு மார்ச் மாதத்தின் முதல் தேதி. தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் எல்லா மாதத்தினுடைய முதல் தேதி அப்படிங்கிறதும் ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னே சொல்லலாம். அந்த நாளில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்யும்போது அது அந்த மாதம் முழுவதுமே வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. ஒரு நிலவானது அமாவாசைக்கு பிறகு அடுத்து வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையை வந்து சொல்லுவோம். இந்த நிலவு வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் செல்வ வளம், பொருளாதாரம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே வந்து பன்மடங்கு பெருகி முழுமையடையணும் அப்படின்னா இந்த நாளை வந்துட்டு நம்ம கெட்டியாக பிடிச்சுக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாமல் வந்துட்டு பார்க்கும்போது நம்மளுடைய ஆயுள் கூடும், பாவங்கள் குறையும், செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த காலங்களில் வீடுகள் எல்லாம் குறைவாக இருக்கிறதுனால பிறை நிலவுங்கிறது ஈஸியாக வந்து தெரியும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் வந்ததுனால நமக்கு வந்து இந்த நிலவை பார்க்குறது அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா ஆகி போயிடுது. நீங்கள் நிலவு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, நான் சொல்கின்ற இந்த மெத்தடில் வந்துட்டு இன்று மாலை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படுறதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வம்சத்துக்கே பண கஷ்டம் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவு உறுதியாக ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாதத்தின் முதல் தேதி மூன்றாம் பிறை. இது மட்டும் இல்லாமல் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஏஞ்சல் நம்பர், பெஸ்டான ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய எட்டு எட்டு சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்ததா இன்று மாசி மாதத்தின் பதினேழாம் தேதி. இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் செவனுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டு. அப்போ இத்தனை சிறப்புகளும் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய நாளில் நம்ம செய்யற பரிகாரமானது நமக்கு கை கொடுக்காம போயிருமா என்ன? அதனால எல்லாருமே இப்போ நான் சொல்கிறத செய்யுங்க. இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலானதாக இருக்கிறதுனால தான் நேற்று இரவே குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சேர்த்து குளிங்க, கையில் ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் சரி, மறக்காமல் அதன்படி தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு இன்று இரவுக்குள்ளே உங்களுடைய முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கோங்க. நிச்சயமாக அதுக்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவை தவிர இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் வந்துட்டு மணி மந்த்ரா போடுவோம் இல்லையா? ஜனவரி பிப்ரவரிக்கு போட்டாச்சு. இப்போ மார்ச் மாதத்திற்கானது நேற்று வந்து கொடுத்துருக்குறேன். அதை ஒரு குறிப்பிட்ட மூன்று இடத்துல மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்வதன் மூலமாக மாதம் முழுவதும் உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு தட்டுப்பாடுமே வராது.
அந்த வீடியோ இந்த வீடியோ ரெண்டுனுடைய லிங்க்கையுமே இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கிறதுனால நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்கிற மாதிரி தான் சொல்ல போகிறேன். அதாவது பூஜை இல்லாத, வழிபாடுகள் இல்லாத, அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்ருந்தாலும் செய்யக்கூடிய வகையில் தான் சொல்ல போகிறேன். வீட்டில் சந்தோஷம் பெருகணும், பணம் பெருகணும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்ந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயமே வந்துட்டு போதுமானது. ஏன்னா இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நாணயத்தை பயன்படுத்துறதுக்கு நம்ம இதை ஒரு ரூபாயவே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இதை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் நல்லா வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக பிரியாணி இலை தான் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியாணி இலை வைப்பது தான் சிறப்பு. அதனால் இல்லை அப்படின்னா கூட இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. நீங்கள் ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக டீப்பாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதன் பிறகு இப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முதல்ல எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எட்டு எட்டு சேர்க்கை இருக்குது இல்லையா, அதனால் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைகிறது அவசியம். இவை தாண்டி இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதியே இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் நமக்கு பண வரவில் பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சிம்பிளை வந்துட்டு நாம் பயன்படுத்தணும். இப்போ ஒரு ரூபாய் நாணயத்தில் ஒன்றுங்கிற இடத்துல இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரையும் போதே கூட நீங்கள் எட்டு முறை வந்து வரைங்க. அது மேலேயே வந்துட்டு எட்டு முறை வந்து போடுங்க. இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா டார்க்காகவும் வந்துட்டு தெரியும். அடுத்தது இதே சிம்பிளை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இங்கேயும் வந்துட்டு நீங்கள் ஒரு எட்டு முறை வரைஞ்சிக்கோங்க, நல்லா வந்து டார்க்காக தெரியும். அதன் பிறகு நம்ம பிரியாணி இலையை எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த பிரியாணி இலையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சயம். அட்சயம், அட்சயம். அட்சயம் அப்படின்னா வளர்தல், பெருகுதல் அப்படின்னு வந்து அர்த்தம். இன்னைக்கு மூன்றாம் பிறை வந்து பிறை நிலவாக தோன்றி அடுத்தடுத்த நிலையை வந்துட்டு அடைய போகுது. அதே போல் நம்மளுடைய செல்வ வளமும் அடுத்தடுத்த நிலைக்கு அடையணும், நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கும்போது இந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. இதை வந்துட்டு நீங்கள் பிரியாணி இலையில வந்துட்டு எழுதுங்க.
இதுக்கு கீழேயும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு மறக்காமல் போட்டுருங்க. இப்போ மொத்தம் வந்து நம்ம இந்த மூணு இடத்துல வந்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டிருக்கோம். இந்த காசில், நம்மளுடைய உள்ளங்கையில், இந்த பிரியாணி இலையில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு போட்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதன் பிறகு மாலை ஆறு முப்பதுக்கு மேலே பிறைச்சந்திரன் வந்து தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி நீங்கள் மேற்கு பக்கம் வானத்தை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி நின்றுக்கோங்க. அந்த அடிவானத்தை பார்த்த மாதிரி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற சந்திர பகவானையும் சிவபெருமானையும் சேர்த்து வணங்கக்கூடிய இந்த நாமத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு மூன்று முறையோ இல்லை இருபத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மனதார வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது இந்த இலையும் இந்த காசும் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கையும் ஏந்தின மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதாவது யாசகம் கேட்குற மாதிரி ரெண்டு கையும் சேர்த்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி மனதார வேண்டின பிறகு இந்த இலையவும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய அரிசி வைக்கக்கூடிய பாத்திரம் இருக்குது இல்லையா, அது மூட்டையாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் ட்ரம்மாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, அதில் நல்லா அரிசியை தோண்டிட்டு அடி ஆழத்தில் இந்த இலையும் இந்த நாணயத்தையும் வந்துட்டு நீங்கள் புதைச்சி வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து அடுத்த மூன்றாம் பிறை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இதை வந்துட்டு நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அரிசி பானையில் இது மாதிரி காசு வச்சோம்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்குங்க. அதுவும் இன்றைக்கி மாதத்தின் முதல் தேதி, இது கூட மூன்றாம் பிறை, எட்டு எட்டு சேர்க்கை, இது எல்லாமே இருக்கிறதுனால நிச்சயமாக நம்ம வீட்டில் தனம் தானியம் எல்லாமே வந்து பல்கி பெருகும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.